அவ்வல் மாதம் துவங்கக்கூடிய விளிம்பிலே நாம் நிற்கிறோம். Rabi ul Awwal முதல் வசந்தம் என்பது அதன் பொருள். ஆம், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற முழு மதி, முழு வசந்தம் இந்த உலகத்திற்கு துவங்குகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற அந்த வசந்தத்திற்கு இந்த ஆண்டு வயது ஆயிரத்தி ஐநூறு. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரிருள் முகிழ்த்த முழுமதியாய், பாலைவனத்தினுடைய ரோஜாவாய் இந்த உலகத்தில் அவனியில் அவர்கள் அவதரித்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாகிவிட்டிருக்கிற சூழ்நிலையும், பசுமையாக அவர்களினுடைய வாழ்வின் நினைவுகளை, அவர்கள் விட்டு சென்ற வாக்கை, வாழ்வை, சொல்லை, செயலை, இதையெல்லாம் உலகம் ஆண்டுதோறும் அசை போடுகிறது. இந்த ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற அந்த பெருமனிதரின் நிறைவான வாழ்வை நாமும் சிந்திக்க வேண்டும். அன்பானவர்களே, உலகத்தில் நிறைய நபிமார்கள் என்கிற தீர்க்கதரிசிகள் வந்தார்கள். அல்லாஹ் எப்போது தீர்க்கதரிசிகளை அனுப்பினான் தெரியுமா? ஏதாவது ஒரு ஊரில், ஏதாவது ஒரு நாட்டில், ஏதாவது ஒரு பிரதேசத்தில் அதிகமாக அக்கிரமங்களும் அநியாயங்களும் தலைவிரித்தாடுகிற போது அந்த சூழலில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்னால் சுமார் ஒன்னேகால் லட்சம் தீர்க்கதரிசிகளை அல்லாஹ் அவ்வப்போது உலகத்திற்கு அனுப்பி தந்தான். எனவே காலம் கெட்டு போயிருக்கிற போது, மோசமான சூழல் நிலவுகிற போது, அந்த மோசமான சூழலை நல்ல சூழலாக மாற்றுவதற்கு நபிமார்கள் தேவைப்பட்டார்கள். அந்த அடிப்படையில் கடைசியாய் இந்த உலகத்திற்கு ஒரு நபியை அனுப்புகிறான். என்ன பொருள் தெரியுமா? இந்த உலகத்தில் அடுத்தடுத்து வரும் அத்தனை விதமான மோசங்களுக்கும் அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் நல்ல சூழல் உருவாகுவதற்கும் ஒரே ஒரு நபி தேவைப்படுகிறார். அந்த நபியாக அல்லாஹ் அகிலத்தின் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுகிற ஒரு தலைவராய் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி தருகிறான். அன்பானவர்களே, ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாளை நாம் நெருங்குகிற இந்த நேரத்தில் யோசித்து பார்க்கிறோம். வரலாற்றில் முழுமையான மனிதர், நிறைவான மனிதர், அப்பழுக்கற்ற ஒரு மனிதர், ஒரு தூய்மையான வாழ்விற்கு சொந்தக்காரர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள் எனினும் அவர்களெல்லாம் செய்து முடிக்க முடியாத சாதனைகளை, சொல்ல போனால் அவர்களுக்கெல்லாம் கனவுகளாக மட்டுமே கடைசி வரை இருந்து நனவாகாமல் போய்விட்ட எல்லா விஷயங்களையும் கனவுகளை மெய்ப்படுத்தி அதை நிஜப்படுத்தி வாழ்ந்து சென்றவர்கள் எம்பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். The most influential personalities in history என்று சொல்லுவார்கள். மிகப்பெரிய ஆதிக்கத்தை வரலாற்றிலே செலுத்தி வரலாற்றை தங்களின் கொள்கை கோட்பாடுகளுக்கேற்ப வளைத்தவர்களுக்கு பெயர் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்ந்த காலங்கள் மனிதர்களோடு அறுபத்தி மூன்று ஆண்டு. சரியாக சொல்லுவதானால் இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது நாட்களும் ஆறு மணி நேரமும் என்று மிக துல்லியமாய் அவர்களின் வாழ்நாட்கள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தின் எல்லா தரப்பினருக்கும் முன்மாதிரி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆம், எல்லா தரப்பிற்கும் முன்மாதிரி. முன்னாலே வந்த எத்தனை தீர்க்கதரிசிகளிடம் என்னென்னவெல்லாம் நிறைவுகள் இருந்ததோ அவை அனைத்தும் பெருமானாரிடத்தில் இருந்தது. திருக்குர்ஆன் நிறைய நபிமார்களை பற்றி அவர்களின் பெருமைகளை, தனித்துவங்களை, தனிச்சிறப்புகளை பேசுகிறது. இப்ராஹிம் அலிஹிஸ்ஸலாமின் தியாகம் பேசுகிறது, மூசா அலிஹிஸ்ஸலாமின் வீரம் பேசுகிறது, தாவூத் அலிஹிஸ்ஸலாமின் ஆன்மீகம் பேசுகிறது, ஈசா அலிஹிஸ்ஸலாமின் பொறுமையை பேசுகிறது, மூசா அலிஹிஸ்ஸலாமின் துணிவை பேசுகிறது, ஐயூப் நபி அலிஹிஸ்ஸலாமின் சகிப்புத்தன்மையை பேசுகிறது, சுலைமான் அலிஹிஸ்ஸலாமின் ஆட்சி அதிகாரத்தை பேசுகிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அத்தனை நபிமார்களிடமிருந்த நிறைவான எல்லா தன்மைகளையும் ஒரு இடத்திலே குவித்து வைக்கப்பட்ட தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தியாகம் உண்டு, பொறுமை உண்டு, துணிவு உண்டு, சகிப்புத்தன்மை உண்டு, வீரம் உண்டு, விவேகம் உண்டு, ஆட்சி உண்டு, அதிகாரம் உண்டு, தலைமைத்துவம் உண்டு. எல்லா நற்பண்புகளும் ஒருங்கே அமைய பெற்ற வரலாற்றின் ஒரு மனிதரை நீங்கள் துருவி துருவி தேடினாலும் முகமது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த நிறைவு போல வேறு எந்த மனிதரும் உலகத்தில் வாழ்ந்தது கிடையாது. நீங்கள் வாலிபராக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கலாம், தந்தையாக பார்க்கலாம், கணவராக பார்க்கலாம், தாத்தாவாக பார்க்கலாம், வியாபாரியாக பார்க்கலாம், கூலி தொழிலாளியாக பார்க்கலாம், ஏன் ஆடு மேய்ப்பவராக கூட பார்க்கலாம். எத்தனை எத்தனை பரிணாமம், அத்தனை பரிணாமத்திலேயும் வெற்றி இலக்கி துளங்குகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்வு நீடூழி நெடும்புகழ் காத்து நிற்கிற, நிரந்தரமாக வழிகாட்டுகிற ஒரு அற்புதமான வாழ்வு. அவர்களின் சொல், செயல், அவர்கள் ஆமோதித்தவைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு இந்த உலகத்தின் வேத புத்தகம் குர்ஆனுக்கு அடுத்தபடியாய் இரண்டாவது வேத புத்தகம், அதற்கு நபிகள் நாயகம் என்று பெயர். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சொற்கள் எங்களுக்கு பாடம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்கள் எங்களுக்கு பாடம். இல்லை இல்லை, பெருமானாருக்கு முன்னால் ஒரு செயல் நடந்து அவர்கள் அமைதியாக இருந்தால் அந்த அமைதி கூட எங்களுக்கு ஆகும் என்ற பாடம். இதுவெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறு உயிரோட்டத்தோடு இன்றைக்கும் இருக்கிறது.
அவர்கள் சொன்னவையும் செய்தவையும் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக மறுமலர்ச்சியோடு இன்றைக்கு வரையும் இருக்கிறது. அவர்களின் வரலாறு மட்டும் உயிர்ப்போடு இல்லை, அவர்கள் வாழ்ந்த காலங்கள், தொட்ட இடங்கள், தொடர்ந்த இடங்கள், தொடர்புடைய மனிதர்கள் எல்லாம் இன்றைக்கும் வாழும் வரலாறாகவே அவர்கள் உலகத்திற்கு விரவி காட்சி தருகிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறு மட்டும் உயிரோடு இல்லை. நாம் கேள்விப்படுகிறோம், இல்லை ஆதாரபூர்வமாகவே அறிகிறோம். அம்மான் ஜோர்டானிலே இருக்கக்கூடிய தாரு சஃபாவி என்ற ஒரு இடம் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முன்னால், ஆயிரத்தி நானூத்தி எழுபது வருஷங்களுக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரத்திற்கு கீழே போய் அமர்கிறார்கள். அந்த மரத்தினுடைய காட்சி இன்றைக்கும் பசுமையாய் இந்த நூற்றாண்டில், இந்த சமீப காலங்களில் ஒரு ஐம்பது நூறு வருஷத்திற்கு முன்னால் உயிர் தெழுந்த மரமாய் பச்சை பசேல் என்று பசுமரமாக அங்கே நிற்பதை பார்க்கிறோம். உலகத்திலே இருக்கக்கூடிய அல்லாஹுவினுடைய ரசூலினுடைய இடங்களை தேடி தேடி பிடித்து காதலிக்கிற பெருமக்கள் அந்த மரத்திற்கு கீழே போய் நின்று விட்டு வருகிறார்கள். நாயகம் வாழ்க்கையில் ஒரே ஒரு இடத்தில் அமர்ந்த இடம் கூட இன்றைக்கும் உயிரோட்டத்தோடு இருப்பதை பார்க்கிறோம். அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அஷ்ஷஜரா அல்லதி இஸ்ததல்ல பிஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் நிழல் தேடி அமர்ந்த மரம் இதோ. எனவே வரலாறு மட்டும் நிலைப்பாக உயிரோடு இருக்கவில்லை, வாக்கும் வாழ்வும் மட்டுமல்ல, அவர்கள் தொட்டதும் தொடர்ந்ததும் அவர்களோடு சம்பந்தமான எல்லாம் உயிரோட்டத்தோடு இன்றைக்கு வரையும் வாழும் வரலாறாக காட்சி தருவதை பார்க்கிறோம். உலகத்தையே வெற்றி கொண்ட ஒரு தலைவர் சொல்லுவதற்கு நமக்கு நிறைவாக எந்த மொழியிலும் வார்த்தைகள் கிடைக்கவில்லை. அவர் என்ன அரசரா? இல்லை. அவர் என்ன பெரும் பணக்காரரா? இல்லை. அவர் வேறு ஏதாவது பெரும் பதவிகளை அனுபவித்து வந்த குடும்பமா? அதுவும் இல்லை. பின் யார் அவர்கள்? குர்ஆன் சொல்லுகிறது உம்மி, எழுதாத படிக்காத ஒரு தலைவர். குர்ஆன் சொல்லுகிறது வஜதக யதீமன் ஃபஆவா, அவர் ஒரு யத்தீம், ஆதரவற்றவர், தந்தை தாய் இல்லாமல் வளர்ந்தவர், ஒரு யத்தீமால் அந்நபியில் உம்மி என்று குர்ஆன் சொல்லுகிற எழுத எழுதிராத படித்திராத அந்த தலைவர் உலகத்திலே ஏறத்தாழ உலகம் அவரின் ஆட்டுவித்தலுக்கு ஆடியது, அவரின் அடக்கத்திற்கு அடங்கியது என்று எந்த வார்த்தைகளிலும் நீங்கள் சொன்னால் மிகையில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வரலாறு வாசிப்பவர்களுக்கெல்லாம் அது பசுமையான மறுமலர்ச்சியான வரலாறு. ஒரு மனிதர் நல்லவரா கெட்டவரா எப்படி தெரிய வேண்டும்? குடும்பத்தாரிடம் கேட்டால் தெரியலாம், பக்கத்து வீட்டுக்காரரிடம் கேட்டால் தெரியலாம், பிரயாணம் செய்து உடன் போயிருந்தால் பழகியிருந்தால் தெரியலாம், காசு பணங்களை பொருட்களை கொடுக்கல் வாங்கல் செய்திருந்தால் அந்த முஆமலாக்களில் தெரியலாம்.
இந்த நான்கு விதமான தொடர்பும் ஒருங்கே அமையப்பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி குடும்பத்தினர்கள் சொல்லித் தருகிறார்கள், அண்டை வீட்டார்கள் அறிவித்து தருகிறார்கள், அவர்களோடு பிரயாணம் செய்த பெருமக்கள் எழுதி தருகிறார்கள், அவர்களோடு கொடுக்கல் வாங்கல் வைத்து கொண்ட எதிரிகள் உட்பட உடன்பட்டவர்களும் எழுதி தருகிறார்கள். அவ்வளவும் நிறைவான செய்திகள். ஒரு மனிதருக்கு இப்படியெல்லாம் வரலாறு அமைவது பெரிது. தனிநபர் வாழ்க்கை என்று யோசிக்க தொடங்கினால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி அவர்களின் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள் அல்லவா, பிரபலமான அறிவிப்பு, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், பெருமானாரின் குணம் அவர்களின் வாழ்வு குர்ஆனாக இருந்தது. பத்தாண்டு காலம் பணிவிடையிலே இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், மா கால லீ உஃபின் கத்து, வாழ்க்கையின் எந்த ஒரு தருணத்திலும் என்னை பார்த்து அல்லது பணியாளர்களை பார்த்து அல்லது சகத்தோழர்களை பார்த்து குடும்பத்தினரை பார்த்து சீ என்று கூட அவர்கள் சொன்னதில்லை என்கிறார்கள். அல்லாஹு அக்பர். பல்வேறு காலகட்டங்களில் ஒரு சில அவைகளில் விசாரிக்கப்பட்டார்கள் எதிரிகள். நீங்கள் உங்கள் ஊரிலே இப்போது புதிதாக வந்து ஓரிரை கொள்கையை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற ஏகத்துவ சிந்தனையை எடுத்து வைக்கிற முஹம்மது பொய் பேசுவாரா? எதிரிகளின் பதில் என்ன தெரியுமா? வல்லாஹி மா ஜரபனா அலைஹி கதிபன், ஒருபோதும் அவர்கள் பொய் பேசி எங்களுக்கு நாங்கள் பார்த்ததில்லை, எங்களுக்கு அனுபவம் இல்லை. இதுதான் நபிகளாரின் தனி மனித தூய்மையான வாழ்வு. அந்த தூய்மையைத்தானே முன் வைத்தார்கள் நபித்துவத்தின் போது. நாற்பது வயதில் நபி பட்டம் பெற்று இறைவன் ஒருவன் நான் அவன் தூதர் என்று சொல்ல முன் வருகிற போது ஏற்றுக்கொள்ள மறுக்கிற உலகத்திற்கு இவர்கள் முன்வைத்த ஆதாரம் என்ன தெரியுமா? நான் உங்களோடு பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்கிறேன், என் வாழ்வில் அப்பழுக்கு உண்டா, என் வாழ்வில் குறையுண்டா, மறு உண்டா, மாசு உண்டா, ஏதேனும் களங்கம் உண்டா? ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன், நீங்கள் சிந்திக்க கூடாதா? கேட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக தலைவர்கள் ஊருக்கு சொல்லுவார்கள், சொந்த வீட்டில் நடக்காது, சொந்த வாழ்வில் நடக்காது. ஊருக்கு சொல்வது ஒன்றும் சொந்த வாழ்வு வேறொன்றுமாய் சொல்லும் செயலும் வேறு வேறாய் வாழ்ந்த தலைவர்களுக்கிடையில் வாழ்வும் வாக்கும் ஒருமித்த தலைவர், சொல்லும் செயலும் ஒருங்கிணைந்த தலைவர் எம்பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சமூகத்திற்கு என்னென்ன சீர்திருத்தங்களை எல்லாம் சொன்னார்களோ அந்த சீர்திருத்தம் எல்லாமே முதலில் அவர்களின் வீட்டிலே இருந்து தொடங்கியது. வட்டி கூடாது உரத்து சொல்லுகிற போது ஊரில் உள்ள மக்களே வட்டி வா வாங்காதீர்கள் என்று சொல்லுவதற்கு முன் தங்கள் குடும்பத்தின் சார்பாக அதற்கு முன்னால் அனுமதிக்கப்பட்டிருந்த காலத்தில் எவ்வளவு வட்டி தொகை வசூலிக்க வேண்டியது இருந்ததோ வர வேண்டியது இருந்ததோ அவ்வளவையும் ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார்கள். எல்லா ரிபல் ஜாஹிலியத்தி தஹ்த கதமி மௌது, அறியாமை காலத்தின் வட்டியெல்லாம் ஒழிக்கப்படுகிறது. என் குடும்பத்திலே உள்ளவர்களின் வட்டி தொகை தர வேண்டிய தொகையை இனி யாரும் தர வேண்டாம். சீர்திருத்தம் என்பது, இஸ்லாஹ் என்பது சொந்த வாழ்க்கையிலிருந்து தொடங்க வேண்டும். அடிமைகளுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று உலகத்திற்கு அழைப்பு கொடுக்கிற போது ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு வீட்டிலே இருந்து ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவை முதன் முதலில் அடிமைக்கு திருமணத்தை அவர்கள் ஆகுமாக்கி வைத்தார்கள். ஜகாத்து கொடுங்கள், இறைவனின் பாதையிலே வாரி வழங்குங்கள் என்று சொல்லுகிற போது துண்டை விரித்து தாருங்கள் என்று தனக்கு கேட்கிற நேரத்தில் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஜகாத்து தொகை என் குடும்பம் வாங்கக்கூடாது, வாங்க முடியாது. இன்றைக்கு வரையும் அது சட்டம். நபிகளாரின் குடும்பத்திற்கு ஜகாத் என்கிற அந்த தரவேண்டிய ஏழை வரி செல்லுபடியாகாது, வாங்க மாட்டேன் என்றார்கள். சீர்திருத்தங்களை சொல்லுகிற போது முதலில் அடுத்தவர்களுக்கு சொல்லுவதற்கு முன்னால் அதை தங்கள் சொந்த வாழ்க்கையில், தங்கள் சொந்த வீட்டில், தங்களின் மக்களிடமிருந்து, உறவுகளிடமிருந்து அதை தொடங்கியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய அற்புதமான வாழ்க்கை. அரசியல் தலைமையாக அண்ணலாரை நோக்கினால் அல்லாஹு அக்பர், வகான லா யத்தஹிரு ஷைஅன் லிகதின், சஹாபாக்கள் சொல்லித் தருகிறார்கள், நாளைக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் எடுத்து சேர்த்து வைத்ததில்லை. பரம்பரைக்கு சொத்து சேர்க்கிற தலைவர்களிடையே, பல்வேறு தலைமுறைகளை தாண்டி அனுபவிப்பதற்கு கோடிகளில் சுருட்டி வைத்திருக்கிற தலைவர்களிடையில் நாளைக்கு என்று எதையும், ஏன் ஒரு ரொட்டி துண்டை கூட நாளைக்கு என்று சேர்த்து வைக்காத ஒரு தலைமையையும் அதன் பண்பையும் எந்த வார்த்தைகளிலே நம்மாலே விவரித்து விட முடியும்? அன்பானவர்களே, தலைமை எப்படிப்பட்ட தலைமை தெரியுமா? எதிரியின் பத்து பைசா கூட தங்களிடத்தில் அநியாயமாக வருவதை அனுமதிக்காத தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ ஊரை விட்டு போகலாம் என்று துரத்துகிறார்கள் மக்காவாசிகள். ஊரை விட்டு போகிற போது நபிகளாரும் போக வேண்டும், நபிகளாரோடு கருத்தால் கொள்கையால் உடன்பட்டவர்களெல்லாம் ஊரை விட்டு போக வேண்டும் என்று துரத்துகிற கூட்டம். ஆனால் இரவோடு இரவாக ஊரை விட்டு வெளியேறுகிற நேரத்தில் அவர்கள் தங்களிடம் ஒப்படைத்திருந்த அமானித பொருட்களை எல்லாம் வீடு வீடாக கொண்டு போய் ஆட்களின் விலாசம் விசாரித்து அமானிதத்தை ஒப்படைத்து விட்டு நீ பின்னாலே வா என்று அலிரதியல்லாஹு அன்ஹுவர்களை படுக்க வைத்து விட்டு போனார்கள் அல்லவா? யோசிக்க வேண்டும். எதிரியின் காசை திரும்ப கொண்டு போய் வீடு தட்டி கொடுப்பதற்கு எந்த தலைவன் சொல்லுவான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் அதிசயமே அதிசயித்து போகிற, அசந்து போகிற தலைவர். நாம் சொல்லுவதெல்லாம் ஒரு சமூக வாழ்வு, ஒரு தனி மனித வாழ்வு, இப்படியே குடும்ப வாழ்க்கையிலும் அப்படித்தான். உலகத்திலே இருக்கிற குடும்பத்திற்கெல்லாம் கூவி அழைப்பு கொடுத்தார்கள் நாயகம். என்ன வார்த்தையிலே தெரியுமா? ஹியாருக்கும் ஹியாருக்கும் லிஅஹ்லி, உங்களில் நல்லவர் யாரு தெரியுமா? உங்கள் மனைவியிடம், உங்கள் குடும்பத்தாரிடம் அவர் நல்லவர் என்ற பெயர் பெற வேண்டும்.
இங்கே பலரையும் பார்க்கிறோம். சொந்த வீட்டில் அவன் சூழல் சரியில்லை, ஆனால் ஊர் உலகத்திற்கு நல்லவன், மேடைகளில் நல்லவன். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரிடம் முதலில் நல்லவன் என்ற பெயர் எடுக்க வேண்டும் என்றார்கள். அல்லாஹு அக்பர். திருமண நாள் துவங்கியதிலே இருந்து ஏறத்தாழ ஐம்பது வருஷ காலங்கள் ஒரு மனைவியை கை நீட்டி அடித்ததில்லை. எந்த மனைவியிடத்திலேயும் சுடு சொற்களோ அவதூறுகளோ கடும் சொற்களோ தடித்த வார்த்தைகளோ ஏன் கெட்ட வார்த்தைகளோ பேசியது பேசியதில்லை. இதுவெல்லாம் ஒரு அற்புதமான குடும்ப தலைவராய் அவர்கள் மிளிர்ந்ததனுடைய பல்வேறு விதமான வரலாற்று சாட்சிகள் சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன செய்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கேட்பவர்களுக்கு நாம் உரத்து சொல்ல வேண்டிய ஒரே செய்தி என்ன தெரியுமா? ஆடு மட்டுமே மேய்க்க தெரிந்த, ஒட்டகம் மட்டுமே மேய்க்க தெரிந்த ஒரு சமுதாயத்தை பண்பாட்டு மாற்றத்தை ஏற்படுத்தி கலாச்சார மடைமாற்றத்தை உண்டாக்கி உலகத்தை ஆளும் அதிபர்களாய் ஆடு மேய்ப்பவர்களை அமர வைத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதனை. அவர்கள் படித்த பண்டிதர்கள் அல்ல, கற்றறிந்த மேதைகள் எல்லாம் அல்ல, பெரிய பெரிய பதவிகளை அனுபவித்த விஐபிக்கள் எல்லாம் அல்ல. யார் அவர்கள்? ஒட்டகமும் ஆடும் மேய்த்தவர்கள். பின்னாலே முஹம்மது ரசூலுல்லாவால் அவர்கள் எப்படி மாற்றப்பட்டார்கள்? உலகத்தின் எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தையும் ஆளுகிற சக்கரவர்த்திகளாய் அதற்குள்ள தகுதிகளோடு அதற்குள்ள திறமைகளோடு உருவாக்கப்பட்டார்கள் என்ப என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய திறமை. துவக்கத்தில் ஆடு மேய்த்து துவங்கியது நபிகளாரின் வாழ்வு. கடைசியில் அகிலத்தையே ஆளுகிற ஆளுமை மிக்க அரசியல் தலைவராய் அவர்கள் பரிணமித்ததையெல்லாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் என்னை போல வாழுங்கள் என்று சொல்லுவதற்கு ஒருவனுக்கு தைரியம் வேண்டும், திராணி வேண்டும், அந்த தகுதி வேண்டும், அந்த அளவுக்கு வாழ்க்கை மாசு மறுவில்லாத தூய்மை வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அப்படி வாழ்க்கை இருந்தது. அதனால் தான் உலகத்திலே இருக்கிற மக்களை எல்லாம் என்னை போல வாழுங்கள், என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிற தைரியம் ரசூலுல்லாஹுக்கு இருந்தது. நாம் விவரித்து கொண்டே போகலாம். ஆயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முன்னால் அந்த பாலை மண்ணில் மலர்ந்த அந்த ரோஜா உலகத்தில் ஒரு சுமார் பதினைந்து நூற்றாண்டுகளுக்கு பின்னாலேயும் அந்த வரலாறை தூக்கி வைத்து கொண்டாடுகிறது என்றால், கோடிக்கணக்கான மக்கள் பின்பற்றப்படுகிற பின்பற்றுகிற தலைவராக ஒரு தலைமை நிற்கிறதென்றால் அந்த தலைமையின் மாண்பும் மகத்துவமும் அந்த தலைமை கொண்டிருக்கிற பெருஞ்சிறப்பும் நிறைவான வாழ்க்கையும் வார்த்தைகளிலே வடிக்க முடியாது. எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திப்போம். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அவர்களின் வாக்கையும் வாழ்வையும் வழுவாது பின்பற்றியும் அந்த அண்ணலாரின் மீது உயிரினும் மேலான காதலோடு இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் பெருமானாரோடு இணைந்து வாழுகிற நற்பேற்றை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.